ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. Pesum Grahangalலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று பேசின பதிவுடைய தொடர்ச்சி தான் இது. நம்ம வந்து நேற்று ஒரு கரு பகல் நேரத்தில் உருவானா அதுக்கு வந்து சூரிய செவ்வாய் சூரிய சந்திர தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பித்தோம். அதில் நடுவில் ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷம் வந்ததுனால அந்த பதிவில் முடிக்க வேண்டியதாயிடுச்சு. இப்போது அதை பற்றி நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு கரு வந்து பகல் நேரத்தில் உருவாகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. பகல் நேரத்தில் உருவாகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்போ வேணாலும் உருவாகலாம். அது கடவுள் நமக்கு கொடுக்கறது. அதனால எப்போ வேணாலும் ஒரு கரு உருவாகிறதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதாவது ஆக்சு உண்மையாக இதை சொல்ல போனால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பகல் நேரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்க கூடாது. ஏன்னா பகல் நேரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாதான் கரு வந்து பகலில் உருவாகும் அப்படின்னு சொல்லி அதை தான் அவங்க சொல்ல வராங்க. பகல் நேரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்க கூடாது அப்படின்னு. அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு உங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பெண்கள் இருக்காங்க. அதாவது கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிற பல பெண்கள் இருக்காங்க. நம்ம வீட்டில், நம்ம பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில், நம்ம சொந்தத்தில், தெரிஞ்சவங்கெல்லாம் அப்படி நிறைய பேர் க கடவுள் நம்பிக்கை ரொம்ப இருக்குது. அவங்களுக்கு வந்து சிலர் சொல்லும்போது அது உண்மை போல இருக்குது, அப்படியே நடந்துரும் அப்படின்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி நம்பின வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தான் தான் குழந்தைகளை, அதாவது ஒரு சண்டே பையன் வீட்டில் இருக்கார், இப்போ தான் மோஸ்ட்லி ஒர்க் அட் ஹோம் இருக்குது, அப்படியே போனாலும் அஞ்சு நாள் வேலைக்கு போயிட்டு சனி ஞாயிறு வீட்டில் இருக்காங்க. அப்படி சனி ஞாயிறு வீட்டில் இருக்கப்போ மதியம் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு போகிறாங்கன்னு வச்சுங்க. படுக்கிறப்போ கதவை சாத்தினா கூட அவங்க அதை விட மாட்டாங்க. கதவை சாத்தவே விட மாட்டாங்க. கதவை திறந்து வச்சுக்கோ, ஏன்னா பையன் ஏதாவது தப்பாக அதாவது தாம்பத்தியம் வச்சுட்டார் அப்படின்னா, அதாவது மகனும் மருமகளும் தாம்பத்தியம் வச்சுட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை பகலில் ஒரு ஒரு குழந்தை உருவாயிடுச்சுன்னா அந்த குழந்தைக்கு சூரிய சந்திர தோஷம் வந்துருமே. ஓகேங்களா? இன்னும் தாம்பத்தியமே நடக்கலை, குழந்தையே உருவாகலை, அதுக்குள்ளே அந்த தோஷம் வந்துரும்னு அந்த வீட்டில் அந்த அம்மா பெரிய பயந்து போய் அவங்கள கதவை சாத்த கூட விட மாட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்படி உண்மையிலுமே கடவுள் பக்தியில் நம்ம குடும்பத்துக்கு எந்த தப்பும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி பயப்படுற சில அம்மாக்கள் இருக்காங்க. இன்னும் சில அம்மாக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தாம் மருமக சந்தோஷமாக இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களும் அதே வேலையை பண்ணுவாங்க, கதவை சாத்தவே விடமாட்டாங்க. அவங்களால முடிஞ்சதுன்னா நைட்டில் கூட கதவு சாத்த விட மாட்டாங்க. புரிஞ்சதுங்களா? அந்த மாதிரி சிலருக்கு இது ரொம்ப ஒரு தீனி போட்ட மாதிரி ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, சின்ன பெண்கள், பெரிய பெண்கள், வயதான பெண்களுக்கு இது நான் சொல்லிட்டேன். இன்னும் நடுவயசு பெண்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க எனக்கு வந்து இந்த பதிவை சொல்லி ஒருத்தங்க கேட்டதே, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் என் கணவர் கேட்குறாருமா, இந்த பதிவை பார்த்ததுலேருந்து எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த பதிவில் இன்னொரு விஷயம் இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு குழந்தைகள்லாம் ஆயிடுச்சு, இன்னி குழந்தை ஆகாது, அந்த குழந்தை வந்து இன்னி சூரிய சந்திர தோஷம்லாம் இன்னி வர்ற குழந்தைக்கு வர்றக்கு அவங்களுக்கு குழந்தையா ஆகிற வயசு இல்லை, அவங்க கொஞ்சம் மூத்தவங்க. ஆனால் அவங்க கேட்ட விஷயம் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெ அந்த பெண்களுடைய அவ அங்கங்கள் ஆண்களோட அங்கங்களை நம்ம கண்ணால் பார்க்க வேண்டியிருக்கும். அது குற்றம், அது மிகப்பெரிய தவறு, அது செய்யவே கூடாத மனித பிறவி செய்யவே கூடாத மிகப்பெரிய தவறு. அப்படி செஞ்சுட்டா அது குடும்பத்தையே அழிச்சிரும். ஓகேங்களா? குடும்பத்துக்கு வர வேண்டிய எல்லா குடும்பத்துக்கு வர வேண்டிய எல்லா கஷ்டங்களும் வந்துடும், குடும்பங்களே அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு அதை அவங்க அனுப்பிச்சு தான் கேட்டாங்க, அதில் தான் நான் அதை பார்த்துட்டு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்கள்லையும் எந்த தூண்லையாவது ட்ரெஸ் போட்ட சிற்பத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்கள். எல்லா கோயில்லையும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கா இல்லையா? தஞ்சாவூரில் இருந்து, சிதம்பரத்தில் இருந்து, ம் எல்லா ஊர்கள்லையும் ஆ சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கா இல்லையா? ஸ்ரீரங்கத்தில் இருந்து எல்லா பெருமாள் பெருமாள் கோயிலையும் இருக்குது, சிவன் கோயில்லையும் இருக்குது, முருகர் கோயில்லையும் இருக்குது, அம்மன் கோயில்கள்லையும் இருக்குது. எல்லா கோயில்கள்லையும் தூணில் சிற்பங்கள், கோயிலை சுற்றி சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கா இல்லையா? அந்த சிற்பங்களில் ஏதாவது ஒரு சிற்பமாவது ட்ரெஸ் போட்டிருக்கா? ம் நம்ம போய் எல்லாத்தையும் தானே பார்த்துட்டு வரோம். எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம எல்லாருமே அந்த தூண்களில் இருக்கிற அந்த சுற்றுச்சுவர்களில் இருக்கிற அந்த சிற்பங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே வர்றோம். ம் அப்படி அந்த கலவி அப்படிங்கிற ஒரு விஷயமே கோயில்களில் தான் நமக்கு சொல்லி கொடுக்கவே பட்டுச்சு. அந்த காலத்தில் நிறைய பெண்களுக்கெல்லாம் விவரம் இல்லாத அந்த காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டதே கோயில்களில் தான். அப்படி தானே? ம் நம்ம போய் பார்த்துட்டு வர்றோம் தானே. ஏதாவது அதில் ஆபாசமாக தப்பாக நமக்கு தோணுதா?
நம்ம வாழ்க்கை முறையே அதுதானே. எல்லாரும் அப்படி தானே இருந்தாகணும். எங்கள் அப்பா அம்மா என்ன உருவாக்குனாங்க தானே, அவங்க அப்பா அம்மா அவங்கள உருவாக்குனாங்க தானே, அவங்க அப்பா அம்மா அவங்கள உருவாக்குனாங்க தானே. எல்லாரும் வாழ்க்கையில் எல்லாரும் எல் ஒருத்தரை ஒரு குழந்தைய உருவாக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல முறையான தாம்பத்தியம் வச்சுக்கணும் தானே. அப்படிதானே நம்ம எல்லாம் வந்தோம். எல்லாரும் கோயில்களில் எல்லா ஆண்களையும் சரி பெண்களையும் சரி நம்ம எல்லாமே தானே பார்த்துருக்கோம். என்ன ஆயிடுச்சு நம்ம குடும்பங்கள்? அதை பார்க்கறது தப்பு, குற்றம் அப்படின்னு இன்னைக்கு சொன்னால் எப்படி இதை ஏற்றுக்க முடியும்? ம் அதாவது சில விஷயங்கள் சொல்லி கொடுக்கணும் மக்களுக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களுக்கு ஏதாவது தெரியாமையோ புரியாமையோ இருந்தால் நம்ம தாராளமாக சொல்லி கொடுக்கலாம். ஆனால் தேவையே இல்லாத இந்த மாதிரி விஷயங்களை எதுக்காக சொல்லி கொடுக்கணும்? ம் பகல் நேரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா என்ன தப்பு? அவ்வளோ ந நர்ஸுங்க இருக்காங்க, நிறையா போலீஸ் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி. ம் நிறைய கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஆண்கள் இருக்காங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கு என்ன டைம் கிடைக்குமோ அவங்க அப்போ தான் அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போகிறாங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு? ம் எதுக்கு இந்த மாதிரி சொல்லணும்? உண்மையாக இருந்தால் கூட தாராளமாக சொல்லலாம். ஏன் உண்மையே இல்லாத விஷயங்களை தேவையே இல்லாமல் மக்களுக்கு இது மாதிரி சொல்லணும்? ம் இதெல்லாம் கருமாவை தான் கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக கருமாவை தான் கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எந்த நேரத்தில் வேணாலும் கரு உருவாகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த பொண்ணுக்கு நான் சொன்னேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கணவர் கூப்பிட்டாருன்னா நீ போகாமல் இருந்தேன்னா தான் அது தப்பு. ஒரு மனைவியோட கடமை என்ன அப்படின்னா கணவருக்கு தேவைப்பட எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கறது தான் ஒரு மனைவியுடைய கடமை, அதை செய்யி அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். உனக்கு இஷ்டம் இல்லையா அதுக்கு அப்படின்னு. இல்லை இல்லைம்மா இஷ்டம் இருக்குது, ஆனால் பகலில் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க, அப்போ அது ஏதாவது குடும்பத்துக்கு பிரச்சனையை கொடுத்துருன்னு சொல்லி நான் பயப்படுறேன், அதனால் போகலைன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சந்தோஷமாக இருங்க, அதனாலலாம் எந்த பிரச்சனையும் வராது, குடும்பத்துக்கு எந்த வித கெடுதலும் வராது, நல்லா வாழ்வீங்க, சந்தோஷமாக வாழ்வீங்க, நிம்மதியாக வாழ்வீங்க, உன் மேலே அவருக்கு வெறுப்பு வராது, அவர் மேலே உனக்கு வெறுப்பு வராது, வா இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இணை பிரியாமல் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருந்திருப்பாங்க, நல்லா இருக்கட்டும், ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த எதுக்காக சொல்லணும்? தயவு செஞ்சு இந்த மாதிரி மக்களை கில்ட்டில் தள்ளாதீங்க. ஆ அந்த அம்மா ஃபோ கேட்டாங்க கூப்பிட்டு, அதனால் நான் அதை சொல்லிட்டேன். எவ்வளவோ பேர், எவ்வளவோ பெண்கள் ஐயோ தப்பு நடந்துருமா, அந்த மாதிரி நம்ம கண்ணில் ஏதாவது பார்த்துட்டா நம்ம குடும்பத்துக்கு ஆகாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் அவங்க கணவரோட ஆசைக்கு கூட இணங்காமல், ஏன் அவங்களுக்கே கூட ஆசைகள் இருக்கும், அதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு எப்படி இருப்பாங்க? சாயந்தரம் வா பெரியவங்க வீட்டில் இருக்கலாம், குழந்தைங்க வீட்டில் இருக்கலாம், அதுக்கான ஒரு இடமே அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க? எதுக்காக இப்படி மக்களுடைய வாழ்வாதாரத்திலே கை வைக்கணும்? எனக்கு புரியல. ஆ என்னமோ நடந்துட்டு போகுதுங்க இந்த உலகத்தில். ஒரு ஆண் பெண் சேர்றது தான் இந்த உலகமே. இந்த உலக நியதியே ஒரு உயிர் இன்னொரு உயிரை உருவாக்குறது தான் இந்த உலக நியதியே. அதுக்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். நான் ஒரு உயிரின்னு இருந்தால் அந்த உயிர் நாலு உயிர்களை உயிர் உருவாக்கணும், அப்பந்தான் இந்த பிரபஞ்சம் வாழும். ம் அதுதான் நடந்துட்டுருக்கு. கடவுளே நம்மளையெல்லாம் அதுக்கு தானே அனுப்பிச்சிருக்காரு. அது நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ம் எல்லாம் எல்லாருக்கும் தேவைப்படுற இது விஷயம், மனிதனுக்கு மட்டும் இல்லை. ம் நம்ம நாகரிகம் வளர்ந்ததுனால தான் நம்ம துணி போட்டுட்ருக்கோம், ட்ரெஸ் போட்டுட்ருக்கோம். நம்மளும் அந்த நம்ம படைக்கப்பட்டப்போ ஒரு ட்ரெஸ் இல்லாமல் தான் வந்தோம். யாராவது ட்ரெஸ் போட்டுட்டா வந்தோம்? கடவுள் வந்து நம்ம அவயங்களை யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ட்ரெஸ் போட்டு அனுப்புனாரு இல்லையே. மிருகங்களை எப்படி படைச்சாரோ அதே மாதிரி தான் மனுஷனையும் படைச்சார். மனுஷனுக்கு புத்தி வளர்ந்தது, அவன் வந்து நாகரீகங்கிற பேர்ல துணியை கண்டுபிடிச்சி அதை விதவிதமாக இன்னைக்கு தைச்சு போட்டுக்கிறான். அதுதானே நடக்குது. நாகரீகங்கிற பேர்ல தான் நமக்கு இந்த ட்ரெஸ் கிடைச்சதோ தவிர நம்ம மனிதர்களுக்கும் அதே தான். எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை, முழுமையாக உடம்பு தெரிகிற மாதிரி தான் வாழ்ந்து தெரியும் இல்லையா உங்களுக்கெல்லாம்? துணி போட்டுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு காலத்தில் மிரட்டப்பட்ட சமூகமெல்லாம் இருந்துச்சு. அப்படிதானே இருந்தது. என் என்ன கேடு வந்துருச்சு, என்ன தப்பு நடந்துருச்சு? ம் ஒரு அவயங்களை பார்க்கறது தப்பு, கணவனையும் மனைவி பார்க்கறது, க மனைவியை கணவன் பார்க்கறதும் தப்பா? ம் இது எதுக்கு இது செய்யப்படுதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பகல் நேரத்தில் கரு உருவானா எந்த தோஷமும் வராது. பகல் நேரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. பகல் நேரத்தில் ஆடை இல்லாத கணவன் மனைவியை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுல எந்த வித தப்பும் கிடையாது. ஓகேங்களா? அதனால் குடும்பத்துக்கு எந்த வித கஷ்டங்களோ நஷ்டங்களோ வரவே வராது. தைரியமாக சந்தோஷமாக இருங்க. உங்கள் சந்தோஷத்தை கெடுக்க பிளான் பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.